ஹாய் நண்பா, நம்ம எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel. This is master askin. சொன்னால் சிவகார்த்திகேயனோட அயலான் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் 6 வருஷமா ரவிக்குமார் வந்துட்டு ரொம்ப மெனக்கட்ட படம். தமிழுக்காக ஒரு விஎஃப்எக்ஸோட ஒரு சூப்பரான ஒரு ஏலியன் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி வந்துட்டு தமிழுக்காக வருதுன்னா அது இந்த ஒரு படம் தான். அவ்வளோ ஒரு மெனக்கட்டான ஒரு சீன்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருக்குது. விஎஃப்எக்ஸ் எல்லாம் வந்துட்டு சில படத்துல இருந்தால் தெரியும், திட்டு திட்டா அங்கங்க தெரியும். பட் ஆனால் இந்த படத்துல தெரியுதான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. அந்த அளவுக்கு இந்த படத்துல வந்துட்டு செம்மையா பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த படத்துல வந்துட்டு இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவகார்த்திகேயன் சார் வந்துட்டு இதுல சம்பளமே வாங்காம நடிச்சிருக்காரு. ஸோ சம்பளமே வாங்காம வந்துட்டு இந்த படத்துல மெனக்கட்டு இந்த படம் வந்துட்டு தமிழ்ல வரணும், இந்த படம் வரணும் அப்படின்னு வந்துட்டு மெனக்கட்டதுக்கு காரணம் என்ன, அண்ட் மெனக்கட்டதுக்கான பலன் இருக்கா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேண்டம் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கிற ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனி அவங்க வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு ஒரு ஷேராக வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு பணம் கொடுக்க முடியாத ஒரு நிலையில வந்துட்டு அவங்க இதெல்லாம் பண்ணி நாங்கள் பண்றோம்னு சொல்லி இவங்க ஷேர் மட்டும் தந்தா போதும் அப்படின்னு ஷேருக்காக வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இந்த படத்தை வந்து வந்ததுக்கப்புறம் இந்த படம் வந்துட்டு ஜெயிச்சுதா ஜெயிக்கலையா, பொங்கலுக்கு வந்துட்டு இது ஒரு டிசாஸ்டர் மூவியா இல்லை பொங்கல் செலிப்ரேஷன் மூவியா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் MASTER ASKIN. Ayalaan படம் வந்துட்டு உண்மையிலேயே அயலான் விஎஃப்எக்ஸ், சித்தார்த்தோட வாய்ஸ், ஸோ இந்த மூணையும் வச்சு சூப்பராக ஒரு வீடியோவே பேசிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ பேசி முடிச்சிடலாம். ஆனால் இது வந்துட்டு அடுத்த கட்டமாக இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏலியன் வந்துட்டு இந்த உலகத்துக்கு வருது. ஆனால் அது வர்றதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு கல் வந்துட்டு இந்த பூமியில விழுது. ஸோ அந்த கல் வந்துட்டு அங்கே கிரகத்தை சேர்ந்தது. ஆனால் அதை அழிக்க முடியாது. ஸோ அப்போ அந்த அந்த கல்லை தேடி இங்கே ஒரு ஏலியன் வந்துட்டு கூட்டாக சேர்ந்து பேசி ஒரு ஏலியனை இங்கே விட்றாங்க. அந்த ஏலியன் இங்கே வந்து அந்த ஸ்பார்க்கை தேடி அலையும் போது வந்துட்டு ஒருத்தன் விலங்கு கையில மாட்டிக்கிட்டு வில்லன்ட்டு அந்த ஸ்பேஸ் ஷிப்பை தொலைச்சிருது. வில்லன் கையில மாட்டி வில்லன் தப்பிச்சு ஓடிடும்போது ஸ்பேஸ் ஷிப்பை தொலைச்சிருது. ஸோ ஸ்பேஸ் ஷிப்பை கண்டுபிடிக்கணும், இந்த ஸ்பார்க்கையும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு தஞ்சம் அடையுது. அது யாருன்னா சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து தஞ்சம் அடைஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஸ்பேஸ் ஷிப்பை கண்டுபிடிச்சா, இந்த ஸ்பார்க் அப்படிங்கிற அந்த கல்லை எடுத்துதா, இந்த உலகத்தை அதுக்கு அடுத்து ஒரு டிசாஸ்டர்ல இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துச்சா, இதுதான் கதை.
Yeah, I'm a king, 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 king.
Okay, இந்த படம் வந்துட்டு இந்த கதை வந்துட்டு நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் வழக்கமான டெம்ப்ளேட் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹீரோ வந்துட்டு நேச்சரை லவ் பண்ற ஒரு ஹீரோ, வழக்கமான ஒரு டெம்ப்ளேட், வழக்கமான ஒரு ஹீரோ, வழக்கமான ஒரு தேவையில்லாத ஒரு ஹீரோயின், வழக்கமான ஒரு டெம்ப்ளேட். ஆனால் இப்படியே இருக்கும்போது வந்துட்டு 20 மினிட்ஸ் தாண்டி இந்த படத்துல சிவகார்த்திகேயன் வந்து சென்னைக்கு போறாரு. சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குது, அங்கதாங்க இந்த கதையோட திருப்பமே. இங்க ஒரு வழக்கமான ஸ்டோரி தான் பண்றாங்க நினைக்கும் போது அங்க போய் ஒரு வித்தியாசமான ஸ்டோரி காமிச்சாங்க. அதுதான் படம் வந்துட்டு ஹைப் ஏற ஆரம்பிச்சது.
படத்தை வந்துட்டு விஎஃப்எக்ஸ் ஒர்க்கெல்லாம் தரமாக பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு இதில் குறை அதில் குறை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம தமிழில் ஒரு உலகத்தை காமிச்சிட்டு ஏலியன் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கான ஒரு உலகம், இப்போ மார்வல் டிசில எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உலகத்தை காமிப்பாங்க தெரியுமா? ஸோ அதே மாதிரி வந்து உலகத்தை காமிக்கிறாங்க. அங்கே அந்த உலகத்துல போயிட்டு அங்கே போய் பார்த்து அங்கே ஒரு கூட்டாக சேர்ந்து டிஸ்கஷன், ஏலியன்ஸ் கூட டிஸ்கஷன் அவங்க பண்ணி அங்கேருந்து ஒருத்தனை வந்துட்டு இங்கே அனுப்பி இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இவ்வளோ ப்ராசஸ்லேயே அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்துட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. 10 months கிட்ட வந்துட்டு இதுக்கான இந்த ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க் நடந்திருக்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ மெனக்கட்டு இந்த படம் வந்ததுக்கு இந்த படம் ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா 100% உங்கள் செலிப்ரேஷன் வந்துட்டு ஒர்த்து ஃபிலிம் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படம் வந்துட்டு ஒரு நார்மலான மீம் டெம்ப்ளேட்டா நார்மலான ஒரு கதையை கருவு கொண்டிருந்தாலுமே அந்த படத்துல அந்த அந்த அயலான் அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ஸோ அந்த கேரக்டர் வந்துட்டு சித்தார்த்தோட வாய்ஸும் சேர்ந்து செம்மையா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஏய், யாரா ஏலியன்? நீ ஏலியன், உங்க அப்பா ஏலியன், உங்க ஆத்தா ஏலியன்.
ரொம்ப அகோரமா சில விஷயத்தெல்லாம் ஒரு ஏலியன்ஸ் எல்லாம் காமிப்பாங்க, பார்க்கவே ஏதோ மாதிரி இருக்கும். ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்ம பக்கத்துல ஒரு ஒரு ஒருத்தர் இருந்தா எப்படி இருக்கும், ஒரு விளையாட்டு கியூட்டு அந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த படத்தை வந்து காமிச்சிருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து நம்ம யோகி பாபு அண்ட் நம்ம நேற்று நாளையில வந்துட்டு காமெடி அடிச்ச அந்த ஒருத்தர் கணேசனா அப்படின்னு ஒருத்தர். ஸோ இவ்வளோ இவ்வளோ கேஸ்டிங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இவ்வளோ பேர் இருந்து இந்த படத்தை வந்து ஒவ்வொரு டைமிங்கு ஒவ்வொரு சென்ஸ் எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு. அண்ட் அதில் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் சீன் என்னன்னு அப்படின்னா, ஒரு இடத்துல ஒருத்தர் லைட்ல கை வைப்பாரு. ஸோ இந்த இடத்துல நீ லைட்ல கை வைக்காத, அந்த பல்ப் மேல கை வைக்காத, ஏதோ மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரி டைமிங் சென்ஸ் இதெல்லாம் பயங்கரமா பிரிச்சு வச்சிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு வில்லி ஒரு கேரக்டர் இருப்பாங்க, லேடி வில்லி அப்படின்னு ஒரு கேரக்டர். அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நிலவே வா படத்துல எல்லாம் ஹீரோயினா வந்தவங்க தான். ஸோ வெளிநாட்டு ஹீரோயின் மாதிரி இருக்காங்க. அவங்க நிலவே வாயில வந்த ஒரு ஹீரோயின், விஜய் கூட பேரா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்துல இன்னொரு கதாபாத்திரம், இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கதை வந்துட்டு அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஸ்பார்க், ஒவ்வொரு டைம், ஒவ்வொரு பீரியட் நகர்ந்துகிட்டே இருக்குது. காமெடி காமெடி தாங்க அதுல மேட்ரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏலியன்ஸ் அந்த ஸ்பேஸ்ஷிப் இருக்குல்ல, ஸோ அந்த ஸ்பேஸ்ஷிப் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வில்லனோட இடத்துக்கே போறாங்க. வில்லனோட இடத்துக்கு போகும்போது வந்துட்டு அங்க வந்துட்டு இந்த ஸ்பேஸ்ஷிப் கண்டுபிடிக்கும் போது ஒரு ரோபோட்டோட ஃபைட்டு, அதுக்கப்புறம் இந்த ஒரு வில்லியோட ஃபைட்டு, ஸோ இதெல்லாம் சேர்த்து காமிச்சு நம்ம சூப்பர் ஸ்டாரோட மேனரிசம் சிவகார்த்திகேயன் அதையும் பண்ணி கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியான ஒரு ஜானர் வந்துட்டு கண்டிப்பாக கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. சில்ட்ரன்ஸ் குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு படம் கிடையாது இது. வந்து என்னன்னா குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு நிறைய பேர் போடுவாங்க தெரியுமா? ஸோ அதெல்லாம் இல்லாம குழந்தைகள் கொண்டாடும் வெற்றி அப்படிதான் இப்போ போடுவானுங்க. அந்த அளவுக்கு இதுல இருக்கு, கண்டென்ட்ஸ் இருக்குது படத்துல. ஸோ இந்த படம் மேஜரா எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இந்த படம் பார்க்கலாமா வேணாமா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மார்வல், டிசி அண்ட் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ற ஒரு பர்சன்ஸ் அண்ட் அஃப்கோர்ஸ் வந்துட்டு அவத்தார் மூவி வந்துட்டு நீங்க விரும்புற ஒரு பர்சன்ஸ்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு போகலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவதார் படத்துக்கு நீங்கள் எதுக்காக போவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு இருக்கிற விஎஃப்எக்ஸு, அதில் இருக்கிற அந்த அந்த ஒவ்வொரு இதையும் பார்க்கறதுக்காகவே நம்ம வந்துட்டு இந்த படத்துக்கு போயிருக்கிறோம். That means அந்த படத்துல இருக்கிற அந்த ஒவ்வொரு விஎஃப்எக்ஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ என்கேஜிங்காக இருக்கும். கதை என்னவா இருந்தாலுமே அந்த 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 விஎஃப்எக்ஸ்க்காக தான் படத்துக்கு போகிறது. ஸோ அதே மாதிரி இந்த படத்தை வந்துட்டு கதை நல்லாவே இருக்குது. அண்டு திரைக்கதை நார்மல் டெம்ப்ளேட் ஸ்டோரி தான். பட் இருந்தாலும் அந்த கதை நல்லா இருக்குது. அண்ட் அதோட சேர்த்து இந்த ஏலியனோட அட்ராசிட்டிஸ் அண்டு யோகி பாபு இவங்களோட கூட்டணிகளோட காமெடி டைம் சென்ஸு இதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த படத்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த படம் வந்துட்டு ஒர்த்து ஃபிலிம்.
வழக்கமா நீங்க அமெரிக்கா வலிக்கு தானடா வருவீங்க.
மறக்காம சில்ட்ரன்ஸோட சேர்ந்து இந்த படத்தை வந்துட்டு போய் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வில்லன்ஸ்க்கு வந்துட்டு அறிவே இல்லை. உண்மையை நான் இந்த படத்தை எந்த ஒரு இதை நான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு படத்தை பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்க்கணும்னா பாருங்க. இல்லை நான் நீ சொல்றதை பார்த்துட்டு போறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகேங்க. என்னன்னா இது ஸ்பாய்லர் மாதிரி தான் ரைட்டா. வில்லனுக்கு இந்த உலகத்துக்கு கீழே கேஸ் இருக்குல்ல, ஸோ அந்த கேஸை வந்து கீழே இருந்து எடுக்கணும். அதுக்காக அந்த ஒரு ஸ்பார்க் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதை வச்சு ஓட்டை போட்டு அந்த ஒரு கேஸை எடுக்க நினைக்கிறான். ஆனா அந்த கீழே வர ஓட்டை போட்டாச்சு. கேஸ் வந்துட்டு உலகத்திலேயே வெடிச்சுக்கிட்டு இருக்குது, உலகமே அழிய போகுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவன் அந்த கேஸை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். ஸோ அந்த உலகமே அழிஞ்சிருச்சுன்னா அந்த பணத்தை வச்சு அவன் என்ன பண்ணுவான்? அதை அவன் யோசிக்கவே மாட்டேங்கிறான். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு உலகமும் இந்த கேஸ்னால கேஸ் வந்துட்டு ஒவ்வொரு நிலநடுக்கம் வந்து உலகமே பிரிஞ்சு அங்கேருந்து கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி நெருப்பு இருக்கிற இடம் எல்லாம் எரியுது, தண்ணி மேல கூட நெருப்பா இருக்கு. அப்ப இவனுக்கு வந்துட்டு ஒரு கிராமமே அங்க அழிஞ்சிச்சுன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் படம் இடத்துல பண்ணும்போது ஒரு கிராமம் அழிஞ்சிடும், ஆப்பிரிக்கா சம்திங் அந்த ஒரு பிளேஸ், அங்க உலகமே அழிஞ்சிடும், அந்த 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 இடமே அழிஞ்சிடும். அங்கிருந்து சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து இது பண்ணும்போது வந்துட்டு இங்க எல்லாமே இது மாதிரி நிலநடுக்கம் வந்து எல்லாமே இடம் பிரிஞ்சு எல்லாம் இதாயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உலகம் அழிய போகுதுன்னு ஒருத்தன் சொல்றான். சொன்னதுக்கு அப்புறமும் அதை நம்பாம இப்படி பண்றான். அப்போ அவன் அந்த காசை வச்சு என்ன பண்ணுவான்? உலகமே அழிஞ்சிருச்சுன்னா இவன் மட்டும் எங்க போய் செலவழிப்பான், எப்படி என்ன பண்ணுவான்? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு முட்டாள்தனமான வில்லன்ஸ் எல்லாம் வந்துட்டு காமிக்கிறாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் அதை கொஞ்சம் ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி இருக்குது. படமா பார்த்தீங்கன்னா ஓகே, நன் ஆஃப் that, அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அப்படிதான் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் அறிவோட வில்லன்ஸ் வந்துட்டு விளையாடினாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்துட்டு மறக்காம எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாரும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. So okay, and this is master Askar. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.